சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல்வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அடியேனுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் திருக்கணிதப்படி 29ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சியை பற்றியான பலன்கள். இதில் பெரும்பாலும் 10ஆம் இடத்தில் வரக்கூடிய இந்த சனி பகவானை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவாக 10ஆம் இடம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே கர்மம், வினைப்பதிவு, தொழில், பதவி, அந்தஸ்து இதை எல்லாத்தையும் சொல்லக்கூடியது இந்த 10ஆம் இடம். அப்பேற்பட்ட 10ஆம் பாவகத்திற்கு வரக்கூடிய சனி பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செய்த அந்த பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பலன்களை அந்தந்த நிலைப்பாடுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த கோச்சாரத்துல 10ஆம் இடத்தில் சனி. பெரும்பாலும் கவனித்து பார்த்தீங்களே ஆனால் சனியினுடைய அந்த சஞ்சாரம் என்பது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் அந்த பாவத்தை அது தொடும். அது எந்த பாவகத்தை தொடுகிறது, அது எந்த வயதில் வருகிறது என்பதையெல்லாம் கவனிக்கணும். ஒரு 5 வயது குழந்தைக்கு 5ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி, 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பதவிகளை கொடுக்காது. காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில் சுயஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருக்கும் போதும், அதே மாதிரி வயதோட்டமான இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒரு 30 25 வயதிலிருந்து ஒரு 55 வயதிற்கு உட்பட்டு வரக்கூடிய நிலைகள்ல உங்களுக்கு இந்த யோக திசைகள் வறுமையானால், அதே மாதிரி இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் கூடுதலாக உங்க சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல தசாபுத்திகள் இவை ஒன்றிணைந்து வருகின்ற போது பதவி, அந்தஸ்து, தொழில் போன்ற 10ஆம் இடத்து காரகத்துவத்தை அப்படியே உங்களுக்கு பிரதிபலிக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்று சொன்னால் தொடர்ச்சியாக அவர் அடுத்தும் பயிற்சியானார் 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய நிலை. அப்போ 10ஆம் இடம் ஒரு சிறப்பான இடமாகத்தான் சொல்லப்படுகிறது. மிதுனராசிக்காரங்களுக்கு தொழில மிகப்பெரிய ஒரு அப்டேட் கண்டிப்பாக உண்டு. அத்தனை வேலை செய்யக்கூடிய மிதுனராசிக்காரர்களுக்கும் தொழில ஒரு மாற்றம், ஒன்று பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் அல்லது சேலரி பேஸ்ல ஒரு மாற்றம் இருக்கும். அது மாத்திரம் இல்லாம உங்க சுயஜாதகம் நல்லா இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பை, ஒரு அரணாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயத்தை சனி பகவான் நிச்சயமா செய்வார். தொழிலை விட்டுட்டு அவங்க வேற ஒரு தொழில் செய்வதற்கோ, ஒரு ஜாப், ஒரு வேலையை விட்டுட்டு சுயதொழில் செய்து நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய நிலையவோ அந்த அஸ்திவாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 10ஆம் இடத்தில் வரக்கூடிய கர்மச்சனி உறுதியாக செய்வார் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. 75% நன்றாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் நிச்சயமாக இந்த சனியினுடைய பயிற்சிகள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்பதில் துளி அளவும் உங்களுக்கு மாற்றம் இல்லை. அந்த வகையில அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த கிரக பயிற்சிகளையும் நம்ம பார்க்கணும்.
ஆனா இந்த சனிப்பெயர்ச்சி மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, கூடுமான மட்டும் நற்பலன்களை தரக்கூடிய, தொழில வருமானத்துல அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஒரு நெகட்டிவ் சொல்லணும் அப்படின்னாக்கா, கர்மகாரி அமைப்புகளை சொல்லக்கூடியது இந்த கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தான். ஆகவே வீட்டில் பெரியவர்கள், ரொம்ப வயது முடியாத இருக்கக்கூடியவர்கள், ரொம்ப கிட்டத்தட்ட கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். கர்மம் என்பது இரண்டையும் கலந்ததுதான். அதாவது நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு சொல்லுவோம். ஆனா கர்ம காரிய அமைப்புகளை செய்யக்கூடிய இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்து இருக்கின்ற பொழுது வயதானவர்கள், முடியாதவர்களை மிக கவனமாக பார்த்து கொள்வதும் அவர்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்வதும் மிக அவசியமான ஒன்று மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்றத எடுத்துக்கணும். சரி, மிதுன ராசியை மட்டும் வச்சு நம்ம இதை பிரதானமா சொல்லலாமான்னா இல்லை. உங்க சுயஜாதகத்துல நீங்க எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், எந்த ஒரு ஆதிபத்தியம் வேணாலும் இப்ப தசை நடத்தலாம். நல்ல தசாபுத்திகள் நடக்கின்ற போது மிகப்பெரிய ஒரு தொழில் மாற்றத்தை நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போன்ற ஒரு அச்சீவ்மெண்ட்டை உறுதியாக அடைவீங்க, அதுல மாற்றம் இல்லை. அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கவங்களுக்கு உறுதியாக ஒரு பதவி நிச்சயமாக உண்டு. அந்த அமைப்புகள் அந்த ஜாதகமும் சப்போர்ட் பண்ணுகின்ற போது கோச்சாரத்துல சனி பகவான் தொந்தரவு பண்ணல அப்படின்னு அர்த்தம். இதுல கூடுமான மட்டும் அதே மீனராசியில வேற எந்த கிரகங்களும் இருந்து தசை நடத்தாம இருக்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். எந்த ஜாதகத்திலையுமே, இது மிதுன ராசிக்குன்னு இல்லை, பொதுவா அனைத்து ஜாதகத்துக்குமே இப்போ கோச்சாரத்துல அடுத்த 2.5 வருஷம் சனி பகவான் அங்கத்தான் இருக்கார். அப்ப சனி பகவான் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்திலேயோ உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயோ அல்லது ரேவதி நட்சத்திரத்திலேயோ ஏதேனும் ஒரு கிரகங்கள் இருந்து இப்போது தசை நடத்தி கொண்டிருந்தால் மிகப்பெரிய ஒரு கடுமையான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். அந்த மாதிரி மட்டும் மிதுன ராசிக்கு இல்லாமல் இருந்ததுன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த சனி பயிற்சி உறுதியாக கொடுக்கும். இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கும் சரி, பெண்களுக்கும் சரி, கலைத்துறைக்கும் சரி, வண்டி வீடு வாகனம் வாங்குவோருக்கும் சரி, அனைத்து அமைப்புகளுக்கும் அனைத்து தரப்புக்கும் நல்லா இருக்கு. தெளிவாக ஒரு பாயிண்ட் சொல்லணும்னா, இருக்கின்ற வேலையில வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையா இருக்கிறவங்களுக்கு அப்டேட் கிடைக்கும், வருமானம், உயர் பதவி, உயர் அமைப்புகள் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. நல்ல காரியங்கள் வீட்டில் நடைபெறுவது உறுதியாக உண்டு. ஏன்னா அடுத்து குருவும் பயிற்சி ஆகிறார். ஓரிரு மாதங்கள்ல குருவும் பயிற்சி ஆகிறார். அதனை அடுத்து ஓரிரு நாட்கள்ல குரு பயிற்சியாகி ஓரிரு நாட்கள்ல ராகு கேதுவும் பயிற்சி ஆகிறாங்க. டோட்டலா பார்க்கும்போது கிட்டத்தட்ட மிதுன ராசிக்கு ஒரு 75% நல்லா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு தான். புதிய முயற்சிகள் எடுப்பதற்கு கோச்சாரம் தடை இல்லை. தனிப்பட்ட ஜாதகத்தை இப்ப ஒரு தெருவு எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 பேர் இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. அந்த மிதுன ராசிக்காரங்க எல்லாரும் தொழிலில் அப்படியே கிடைக்குமா, தொழில வந்து விட்டுட்டு இது பண்ணுவாங்களா, அடுத்த தொழிலுக்கு போவாங்களா, பெரிய அளவுக்கு லட்சக்கணக்கில் வருமானங்கள் ஏற்படுமா அப்படின்னா 8ஆம் இடத்து திசை நடத்துறவனுக்கு என்ன கோச்சாரத்துல இருந்தாலும் வேலை செய்யாது. 6ஆம் இடத்து திசை நடக்கிறவனுக்கும் அதே தான். அதனால அதுல உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஆனாலும் 1000 இருந்தாலும் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சனியினுடைய பங்கு உங்களுக்கு நன்மையே தரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை.
தெளிவாக இருங்கள். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் நீங்க வழிபட வேண்டிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், மரகத லிங்க வழிபாடு எங்கெல்லாம் இருக்கோ அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றதும் மிகப்பெரிய உன்னதமான பலன்களை ஏற்படுத்தும். எல்லாம் வல்ல முருகப்பெருமான் மிதுன ராசிக்காரர்கள் அத்தனை நபர்களுக்கும் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். இதுவரை ஆதரவு தெரிவித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.